ஹதரத் ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய இறைநேசர். அவருடைய அழகான இந்த சம்பவத்தை பாருங்கள். அது ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல ஒரு 12 வருடமாக ஒரு சீடர், ஒரு மாணவர் இருந்தார். அவரிடத்துல தீனுடைய கல்விகள் எல்லாம் கற்றதற்கு பிறகு 12 வருஷம் கழிச்சு அவர்கிட்ட விடைபெறார். நான் ஊருக்கு போகிறேன் என்பதாக சொல்றார். ஹஜரத் அவர்களும் சரி நீங்கள் போங்க என்பதாக சொல்றார். இப்போ அந்த சீடர் இந்த வீட்டுக்கு திரும்பி போகும் பொழுது, அதாவது 12 வருஷம் கூட இருந்துட்டு திரும்பி போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கிறார். ஹஸரத் அவர்களே, 12 வருஷமாக நான் உங்கள் கூட இருந்தேன், என்னுடைய மனசில் ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருந்தது, அதை நான் இப்போ கேட்கட்டுமா என்பதாக கேட்கிறார். ஹஸரத் அவர்களும் கேளுங்க என்பதாக சொல்கிறாங்க. இப்போ உடனடியாக அந்த சீடர் கேட்கிறார், நான் 12 வருட காலமாக உங்களிடத்தில் நான் இருக்கிறேன், தீனுடைய மார்க்கத்தினுடைய கல்விகள் கற்றுக்கொண்டேன். இப்போ என்னுடைய கேள்வி என்ன என்பதாக சொன்னால், இந்த 12 வருஷத்தில், இந்த 12 வருட காலங்களில் நான் உங்களிடத்தில் எந்த விதமான கராமத்தையும் பார்க்கவில்லையே என்பதாக சொன்னார். அல்லாஹ் அக்பர். அதாவது இந்த 12 வருஷத்தில் உங்களிடத்தில் எந்த விதமான கராமத்தையும் நான் காணவில்லையே, நீங்கள் எப்படி ஷேக் ஆக முடியும், நீங்கள் எப்படி அல்லாஹுடைய இறைநேசராக முடியும் என்ற ஒரு கேள்வி அவர் கேட்டார். உடனடியாக ஹஜரத் அவர்கள் கோவப்படாமல் ஒரு லேசான ஒரு கேள்வி கேட்கிறாங்க அந்த சீடர்கிட்ட. ஏன்பா 12 வருஷமாக என்னுடன் இருந்தியே, இந்த விஷயத்தை நீ சொல்ல, இந்த 12 வருட காலத்தில் நான் இமாம் ஜமாத்தை எப்போதாவது தவற விட்டிருப்பேனா என்பதாக கேட்டாங்க. அதாவது இந்த 12 வருஷத்தில் நான் இமாம் ஜமாத்தோடு தொழுவதை எப்பயாவது நான் மிஸ் பண்ணியிருப்பேனா என்பதாக கேட்கிறாங்க. அவர் சொன்னார், இல்லை, நீங்கள் 12 வருஷமாக நான் பார்க்கும் போதெல்லாம் இமாம் ஜமாத்தோடு தான் நீங்கள் தொழுதிருக்கிறீங்க என்பதாக சொன்னார். இரண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்த 12 வருடங்களில் நான் எப்பயாவது ஜமாத்தோடு தொழுகும் பொழுது தக்பீர தஹரீமாவை மிஸ் பண்ணியிருப்பேனா என்பதாக கேட்டாங்க. தக்பீர தஹரீமா என்று சொன்னால் இமாம் ஜமாத்தோடு பள்ளிவாசலில் போய் நாம் நின்று தொழுகும் பொழுது இமாம் அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் நாமும் அல்லாஹ் அக்பர் சொல்லி போய் சேர்ந்துக்கணும். இமாம் ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து அல்லது இமாம் சூர ஓத ஆரம்பிச்சிட்டார் என்பதாக சொன்னால் அதற்கு பிறகு நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா ஜமாத்துடைய நன்மைகள் கிடைச்சிரும், ஆனால் மஸ்பூக் ஆயிரும். இப்போ தக்பீர தஹரீமா என்று சொன்னால் இமாம் அல்லாஹ் அக்பர் என்பதாக ஃபர்ஸ்ட் ரக்காத்தில் அல்லாஹ் தக்பீர் கட்டுறார் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் சேர்ந்து நம்ம தக்பீர் கட்டுறோம் இல்லையா, அதுக்கு பேரும் தக்பீர தஹரீமா என்பதாக சொல்லுவாங்க. இந்த தக்பீர தஹரீமாவை இந்த 12 வருஷத்தில் நான் எப்பயாவது மிஸ் பண்ணியிருப்பேனா என்பதாக கேட்கிறாங்க. அப்போ அந்த சீடர், இல்லை, அது நீங்கள் மிஸ் பண்ணவே இல்லையே, நீங்கள் விட்டதே இல்லையே, சரியாக இமாம் ஜமாத்தோடு தக்பீர தஹரீமாவோடு தான் இந்த 12 வருஷம் நீங்கள் தொழுது இருக்கிறீங்க என்பதாக அவர் சொல்கிறார். அப்போ ஹஸ்ரத் அவர்கள் கேட்கிறார்கள், இதை விட ஒரு பெரிய கராமத்து உனக்கு தேவையா என்பதாக கேட்டாங்க. அல்லாஹ் அக்பர், இதை விட ஒரு பெரிய கராமத்து உனக்கு வேணுமாப்பா? அதாவது 12 வருஷம் ஒரு மனுஷன் தக்பீரை விடாமல் இமாம் ஜமாத்தோடு தக்பீரை தஹரீமாவோடு தொழுகிறார் என்பதாக சொன்னால் அதை விட ஒரு பெரிய கராமத்து உனக்கு வேண்டுமா என்பதாக கேட்டாங்க. இப்போ உடனடியாக அந்த சீடர் தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்கிறார். உடனடியாக சொல்றாங்க, ஹஸரத் அவர்களே, உங்களுடைய இந்த நிலை அல்லாஹ் எனக்கும் தர வேண்டும், அதற்கு நான் இன்ஷா அல்லாஹ் ஊருக்கு போயிட்டு நான் எப்போ திரும்பி வர்றது என்பதாக பெர்மிஷன் கேட்கிறாங்க. அப்போ ஹஸரத் அவர்கள் சொன்னாங்க, நான் இறந்ததற்கு பிறகு நீ வா என்பதாக சொன்னாங்க. இப்போ அந்த சீடர் மீண்டும் கேட்கிறார், நீங்கள் இறந்ததற்கு பிறகு நான் வந்து என்ன புரோஜனம் என்பதாக கேட்கிறாங்க. இப்போ ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், நான் இறந்ததற்கு பிறகு வா என்று நான் சொன்னேன் இல்லையா, அது நான் வஃபாத்தானதுக்கு பிறகு அல்ல, மாறாக உன்னுடைய நாவில் அடிக்கடி வருகிறதே நான் நான் என்று சொல்லக்கூடிய தற்பெருமை இருக்கிறதே, இந்த தற்பெருமை நான் என்ற வார்த்தை எப்போ உன்னுடைய மனசுல செத்து போகுதோ, வஃபாத் ஆகுதோ, அன்னைக்கு நீ திரும்பி வா, அப்போதான் உனக்கு மார்க்கத்துடைய கல்வி சரியாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதாக ஹஜ்ரத் ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த சீடரை பார்த்து சொன்னாங்க. எனவே எப்போதும் எப்போதும் தன்னை பெரிய ஆளை நினைச்சக்கூடாது. அவங்கள்ட்ட இது இல்லை, இவங்கள்ட்ட இது இல்லை. தற்பெருமை ஒருபோதும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. பெருமை அல்லாஹ்க்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது. மன் தகப்பர வதஅஹுல்லாஹ், ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் பெருமை கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வீழ்த்தி விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வேறு இடத்துல சொல்லும்போது சொன்னார்கள், மன் தவாத அலில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக பணிவாக இருப்பார்களோ, பணிவோடு நடந்து கொள்வார்களோ, அல்லாஹ் அவர்களை உயர்த்தி கொண்டே போவான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.